நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தி ஏழாவது பகுதியாக பார்க்க போகிறது கும்பகோணத்து பக்கத்துலேயே அணக்கரை ரோடுன்னு இருக்குது. அந்த அணக்கரை சாலையில் போயிட்டு இருந்தேன்னாக்க அங்கே கோவிலாச்சேரி அப்படின்னு ஒரு ஊர். நான் வந்து அது பக்கத்தில் கல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை தேடிண்டு தான் நான் போனது. போகும்போது தான் பார்த்தாக்க ஒரு சின்ன கிராமம் செருகுடி அப்படின்ட்டு பார்த்தேன். இந்த செருகுடிங்கிறது பேரை கேட்ட உடனேயே எனக்கு முகநூலில் செருகுடி அப்படிங்கிற பேரில் ஊர் ஊரை முன்னாடி வச்சுன்னு இருக்கிற ஒரு சகோதரர் எனக்கு முகநூல் மூலியமாக கிடச்சார். அவரை பற்றின நினப்பு தான் வந்தது. சரி, அவரோட ஊருக்கு தான் நம்ம போகிறோம்னு சொல்லிட்டு போனாக்கா அது ஒரு கிராம பாதைங்கிறபடியாக சின்ன பாதையில் போய் ரொம்ப அழகான ஊர், நிறைய மரம் செடி கொடிகளோடு இருந்தது. அங்கே பார்த்தேன்னாக்க ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துக்கிட்ட தான் இந்த ஒரு லிங்கம், ஒரு நந்திகேஸ்வரர், ஒரு சண்டிகேஸ்வரர் இவாள்லாம் ரொம்ப நாளாக இருந்தாளாம். அதுக்கப்புறமா நிறைய கோவில் இடிஞ்சு போன கோவில்களோட அந்த பகுதிகளும் அங்கே நிறைய இருந்திருக்கு. அதெல்லாத்தையும் பார்த்துட்டு கும்பகோணத்தில் ஜோதிமலை இறைப்பணி அப்படின்ட்டு, அதாவது திருவடிக்குடில் அப்படின்னு, அதுவும் எனக்கு தெரிஞ்சு வேப்பத்தூர் வாசு அண்ணான்ட்டு இருக்கார். அவர் மூலியமாக நான் இந்த ஜோதிமலை இறைப்பணி கூட்டத்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். திருவடிக்குடில் சுவாமியை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அவ மூலியமாக இந்த கோவிலுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் கோவிலை சின்ன சின்னதாக எடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கிட்ட கட்டியிருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோவிலை பற்றி சொல்லணுன்னாக்க, இந்த கோவிலில் இருந்த சண்டிகேஸ்வரர் வந்து விக்ரம சோழன் காலத்தது, அதாவது கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னும், இங்கே இருந்த கோவில் ஆதி காலத்தில் செங்கலால் கட்டப்பட்ட கோவிலாக இருந்திருக்கணும் அப்படின்னும் இருக்குது. நாங்கள் போயிருந்த போது இந்த கோவில் நடசாத்தி தான் இருந்தது. ஒரு கால பூஜை திட்டத்தில் தான் இருக்குன்னு சொன்னால். ஆனாக்க இங்கே வந்து இருக்கிற சுவாமி வந்து அமிர்தகடேஸ்வரராக இருக்கார்.
இந்த கோவிலோட ஈசான்ய பகுதியிலேயே வந்து வெங்கடேச பெருமாள் தாயாரோடு இருக்கிற கோவிலும் பக்கத்துலேயே இருக்கிறத பார்க்க முடியறது. கிழக்க பார்த்த ஸ்தலம்தான் இங்கே. அம்பாள் வந்து அமிர்தகரவல்லி அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரர் சொன்னார். இந்த அம் அம்பாளும் அம்பாள் வந்து தெற்க பார்த்துருக்கா, சுவாமி கிழக்க பார்த்துருக்கார். வ ரெண்டு பேரையும் இணைக்கிறதுக்கு ஒரு நடுவில் ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அதுக்கு வெளியில் வந்து பார்த்தோம்னா நந்தி மண்டபம் இருக்குது. பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பிள்ளையார், முருகர், மகாலட்சுமி தாயார் இவாளுக்கு மட்டும் சின்னதாக சன்னதிகள் இருக்குது. இங்கே ஈசனோட கோஷ்டத்தில் பார்த்தேன்னாக்க பிள்ளையார், அப்புறமா தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை இருக்கா. தவிர நவகிரக சன்னதியும் இருக்குது. இங்கே ஒரு சின்ன ஐயப்பனோட சன்னதியும் சின்னதாக இருக்குது. இந்த கோவிலோட வாசலில் உள் பக்கத்தில் நுழையும் போதே உள்பக்கத்து பக்கமாக பார்த்தோன்னாக்கா சூரிய சந்திரர்கள் இருக்கா. அழகான பழமையான கோவில். இந்த கோவிலில் இருக்கிற இப்போ இருக்கிற சுவாமி பேர் வந்து அமிர்தகடேஸ்வரர்ன்ட்டு இருந்தாலும், அமிர்தலிங்கேஸ்வரர் அப்படின்ட்டு இருந்தாலும், அம்பாள் வந்து அமிர்தகர வல்லி அப்படின்னு சொன்னாலும், இந்த அம்பாளோட பேரோ இல்லை சுவாமியோட பேரோ நிஜ பேரோ ஆதி காலத்தில் என்ன இருந்தது அப்படிங்கிறதே தெரியலை அப்படிங்கிறது தான் தெரிஞ்சின்ற விஷயமா இருக்குது. இந்த ஊரில் இந்த கோவிலுக்கு வர்றவாளே ரொம்ப குறைவுங்கிற மாதிரி தான் மனசுக்கு பட்டது. ஏன்னா பெருசாக பூஜைகள்லாம் நடக்கிற மாதிரி தெரியல. அதை பார்க்கும்போது கிராமங்களில் இருக்கக்கூடிய இப்படி எண்ணூறு வருஷம், தொள்ளாயிரம் வருஷம், ஆயிரம் வருஷம் அப்படி காலச்சக்கரங்களால் உருண்டு அழிஞ்சு போன கோவில்கள் எத்தனையோ கிராமங்களில் எத்தனையோ எத்தனையோ இருக்குது. அந்த மாதிரி கோவில்களில் போய் தரிசனம் பார்த்து அந்த கோவில்களில் விளக்கேற்றி வைக்கிறதுக்கு வழி பண்ணுறணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப இன்னிய தேதிக்கு தேவையான ஒரு விஷயமாகவே இருக்குது. சந்தர்ப்பம் கிடைக்கிறவா அணக்கரை ரோட்லேயே தான் வருது. கும்பகோணம் போயிட்டேன்னா அணக்கரை ரோட்லேயே தான் வருது. கோவிலாச்சேரின்ட்டு இருக்குது. அதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தோம்னா கல்லூர்னு ஒரு ஊரும் சிவலோக நாயகி அம்பாள் சன் ஓட சேர்ந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றின பதிவும் நான் அடுத்து பதிவு பண்ணுறேன். இந்த மாதிரி கிராமங்களில் இருக்கிறத போய் பார்க்கும்போது, போகும்போது, காரில் பயணிக்கும்போது அங்கே இருக்கிற இயற்கை சூழல்கள், அந்த மரம் செடி கொடிகளை பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ இனிமையாகவும் இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சி, மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய கிராம கோவில்களை போய் பார்த்து எல்லாருமே அருள் பெறணும். இந்த செருகுடி அமிர்தலிங்கேஸ்வரர் கோயிலுக்கும் சந்தர்ப்பம் கிடச்சவா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு கால பூஜை திட்டத்தில் இருந்தாலும் போய் அங்கேயே உள்ளூர்லேயே சாவியை வாங்கி பார்க்கலாம். அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க. நமஸ்காரம்.